நானே நன்னா.
அம்சையார் அமிர்தபுரி கடலோரா வந்து வாருங்க. இந்த அழகான வள்ளி கும்மி ரொம்ப ஜோருங்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அம்சையார் அமிர்தபுரி கடலோரா வந்து வாருங்க. இங்கே அழகான வள்ளி கும்மி ரொம்ப ஜோருங்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அம்சையார் கைதண்ணிலே கவுன் எடுத்தோம் பாங்கிகள்ல, நாம் கடைப்புறா ஒட்டிடுவோம் செடிகள்ல.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அம்சையார் மெய்யாளுங்க இடைகுலுங்க ஆங்கிகள்ல, இங்கே நானே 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 நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அம்சையார் மெய்யாளுங்க இடைகுலுங்க பாங்கிகள்ல, நாம் மிரட்டிடுவோம் குருவிகளை செடிகள்ல.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அம்சையார் மடைப்புறம் மயிலினமே வந்திடாதீர். இங்கு மாதுவள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவேர்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அம்சையார் கொத்தி கொத்தி திணையருக்கு குருவிகள்லா நல்லா கோல வரண பச்சிகளை வந்திடாதே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அம்சையார் நடையுடைய அன்னங்களை வந்திடாதீர். நான் மாதுவள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவேர்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே.